அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது தஜ்வீத் தொடர் வகுப்பிலே இதுவரை நடைபெற்ற அமர்வுகளில் நாங்கள் தஜ்வீத் கலையை பற்றிய முக்கியத்துவத்தையும் அதனுடைய சட்டங்களையும் சுருக்கமாக நோக்கினோம். இறுதியாக நாம் அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காண்பித்து அதிலே பெரும்பாலும் இடம்பெறக்கூடிய தவறுகள் அவற்றை நாங்கள் சுட்டி காட்டுவோம் என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்று நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை இப்போது நாங்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கின்றதை பார்த்து கொள்ளுங்கள். அதற்கேற்ப நாங்கள் ஓதுவோம். ஓதக்கூடிய நேரத்திலே எந்த இடத்திலே தவறு பெரும்பாலும் நடைபெறுகிறது என்பதை இங்கே சுட்டி காட்டுவோம். இதனை வைத்து இன்ஷா அல்லாஹ் உங்களால் ஓரளவுக்கு என்ன செய்யலாம், உங்களுடைய ஓதல்களை திருத்திக் கொள்ளலாம். அதன் பின்னர் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்வீர்கள், உங்களுடைய ஓதலை எமக்கு வாட்ஸ்அப் மூலம் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் வீடியோவால் முடியுமா இருந்தால் நல்லது, வீடியோவால் முடியுமானால் வீடியோவால் ஓதி அனுப்புறது. அது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அதாவது ரகசியங்கள் அல்லது மானங்கள் அந்த விஷயத்தில் நாங்கள் பாதுகாப்போம். அதை எங்களுக்கு அதிலே ஒரு உத்தரவாதம் தரலாம். அப்படியாக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அனுப்பினால் நாங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை, அதாவது ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய தவறுகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ரைட். சூரத்துல் ஃபாத்திஹாவை எல்லாம் Qur'an இலே நாங்கள் எதை ஓதினாலும் முதலாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஓதுவோம். இடையிலே தவறு வரக்கூடிய நேரத்திலே நான் தவறை நிறுத்தி போட்டு தவறை சொல்லி சுட்டி காட்டுவேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பிஸ்மிலை பொதுவாக ஓதக்கூடிய நேரத்திலே அந்த ஷைத்தான் என்ற வார்த்தையை சிலர்கள் ஷைத்தான் என்று ஓதுவார்கள். அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் அல்ல, ஷைத்தான், ஷைத்தான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். அதே போல் அங்கே வரக்கூடிய ரா, அர் ரஜீம் என்று வரக்கூடிய ராக்களை நாங்கள் வல்லினமாக சொல்ல வேண்டியவை, அவற்றையும் நாங்கள் திருத்திக் கொண்டால் நல்லது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை பொறுத்தவரை அங்கே ஏற்படக்கூடிய பெரும்பாலும் தவறாக நடக்கிறது அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற வார்த்தைகளிலே சிலர் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அந்த ஹாவை உச்சரிக்காமல் சொல்வார்கள். எனவே அதை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஹாவை நாங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் சில வேளை அர்த்தம் மாறக்கூடிய பிழையாக அது இருக்கும். எனவே அதை நாங்கள் கட்டாயம் திருத்திக் கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வார்த்தையிலே பெரும்பாலும் அல்ல, சிலருக்கு அந்த தவறு ஏற்படுகிறது. இந்த alhamdu என்ற வார்த்தையை சொல்லும்போது alhamdu என்று சாதாரணமாக சொல்வார்கள். அல்ஹம்துலில்லா அது தவறு, அது அர்த்தத்தை கூட மாற்றக்கூடிய ஒரு வார்த்தை. எனவே alhamdu என்று சொல்லாமல் alhamdu, அல் ஹம்து என்று சொல்ல வேண்டும். alhamdu லில்லா ஹி, இந்த ஹா வந்து அந்த ஹாவல்ல. அப்போ ரெண்டு ஹாவுக்கும் இடையில வித்தியாசம் வைத்து நாங்கள் மொழிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி. அதே போல் ரப்பில் ஆலமீன், இந்த வார்த்தையிலும் இந்த ராவை நாங்கள் வல்லினமாக மொழிய வேண்டும். அது பெரிய தவறல்ல என்றாலும் அதை நாங்கள் திருத்திக் கொள்வோம். ரெப்பில் என்று சொல்லாமல் ரப்பில். அடுத்தது ஆலமீன் என்கிற வார்த்தையிலே பெரிய ஒரு தவறு ஏற்படுகிறது. சிலர்கள் சாதாரணமாக ஹம்சுடைய சத்தத்திலே ரப்பில் ஆலமீன் ஆலமீன் என்றுவாங்க. அது பிழை என்று அது அர்த்தத்தை மாற்றக்கூடியது. எனவே அதை ஐனை சரியாக உச்சரிக்க வேண்டும். ரப்பில் ஆலமீன், ரப்பில் ஆலமீன் என்று உச்சரிக்க வேண்டும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான், இதிலே இந்த ரா வந்து வல்லினமாக வர வேண்டும். அதே போல் ஏற்கனவே பிஸ்மில்லிலே சொன்னதை போன்று இந்த ஹாவையும் இந்த இரண்டாவது இருக்கக்கூடிய ஹாவையும் நாங்கள் பேண வேண்டும். எனவே அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று உச்சரிக்க வேண்டும். மாலிகி யௌமித்தீன். இந்த வார்த்தையிலே பெரும்பாலும் பெரிய தவறுகள் இடம்பெறுவது குறைவு என்றாலும் ஒரு சிறிய தவறு நடக்கும். இந்த மா என்பது மெல்லினமான எழுத்து என்று சொல்வார்கள். எனவே இந்த மெல்லினமான எழுத்தை உச்சரிக்கும் போது அது ம என்று வர வேண்டுமே, மா என்று வரப்படாது. சிலாக்கள் ஓதும்போது மாலிகி என்று ஓதுவார்கள், அது தவறு. அது பெரிய தவறல்ல என்றாலும் நாங்கள் அதையும் என்ன செய்யணும், தஜ்வீத் என்று வரும்போது அதையும் நாங்கள் தவிர்த்து கொண்டு மாலிகி மாலிகி என்று மெல்லினமாக சொல்ல வேண்டும், மாலிகி என்று சொல்லக்கூடாது. ரைட். அதே போல் யௌ யௌ என்ற வார்த்தையும் அதுவும் மெல்லினமான யா வந்து மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன். சில ஆட்கள் யௌ என்ற வார்த்தையை சொல்லும்போது இங்கே வாவு இருக்கிறது. சில ஆட்கள் யமித்தீன் என்பார்கள், அதுவும் தவறு. யௌ என்று அது வாவு வர வேண்டும், யௌமித்தீன். ரைட். அடுத்தது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இந்த வார்த்தையிலே நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய தவறு எங்கண்டா இந்த நஅபுது என்கிற வார்த்தையிலே சிலாக்கள் அதை ஹம்சுடைய சத்தத்திலே நஅபுது என்பார்கள். பெரும்பாலும் அந்த தவறு நடக்கிறது. எனவே அதை திருத்திக் கொள்ள வேண்டும். நஅபுது நஅபுது என்று சொல்ல வேண்டும்.
அதில் சில ஆட்கள் கல்கலா முறையிலே ஓதுவார்கள், அதுவும் தவறு. எப்படி நஅபுது என்று சில ஆட்கள் சொல்வார்கள், அதுவும் தவறு. எப்படி சொல்ல வேண்டும்? இய்யாக நஅபுது என்று சொல்ல வேண்டும். ரைட். அடுத்தது வையாக நஸ்தஈன், இதில் பெரும்பாலும் தவறு நடக்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஐன் சில வேளை சொல்படுவது கிடையாது. நஸ்தஈன் என்று ஐன் வர வேண்டும். நஸ்தஈன் என்று ஹம்சா சத்தத்திலே சொல்லாமல் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ரைட். அடுத்து இந்த காஃப் வந்து காவுடைய சத்தத்தில் சில ஆட்கள் ஈயாக்கா என்று மொழிவார்கள், அதுவும் தவறு. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ரைட். அடுத்தபடியாக இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று வர வேண்டும். ரைட். இதில் சில தவறுகள் நடக்கிறது. ஒன்றோ இஹ்தினா என்கிற வார்த்தையை சிலாக்கள் கல்கல முறையிலே ஓதுவார்கள். அதாவது இஹ்தினா என்று பழையாக்கள் பெரும்பாலும் அப்படி ஓதப்படுவது உண்டு. ஆனால் அங்கே கல்கலா கிடையாது. அது பெரிய தவறு அல்ல என்றாலும் அதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இஹ்தினா எப்படி சொல்ல வேண்டும்? இஹ்தினா, அது ஹாவும் அல்ல, அது ஹா. எனவே இஹ்தினா, இஹ்தினா சிராத்தல், சிராத்தல். இங்கே சாது இருக்கிறது. இந்த சாதை நிறைய பேர் வந்து சீன்லே மொழிவார்கள். அது பெரிய தவறல்ல, அது வேறு கிராத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறையாக இருந்தாலும் எமது ஹப்ஸ் கிராத் முறைக்கு அது தவறு. எனவே நாங்கள் அந்த சாதை சாது இஹ்தினா சிரா சிரா என்று வர வேண்டும். அதே போல் இந்த ரா வல்லினமாக வர வேண்டும், இந்த தாவும் வல்லினமாக வர வேண்டும். இந்த தாவை பொறுத்தவரை பலருடைய ஓதல்களை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். சிராத்தல் என்று சொல்வதற்கு பதிலாக சிராத்தல் தல் என்று மொழிவார்கள். அது பெரிய ஒரு தவறாக தஜ்வீத் கலை அறிஞர்கள் சொல்வார்கள். சில இமாம்கள், சில அறிஞர்களுடைய கருத்தின்படிக்கு இந்த தாவை தாவாக மொழியக்கூடிய ஒருவர் தொழுவித்தால் அதை சரியாக உச்சரிக்கக்கூடிய ஒருவர் அவருக்கு பின்னாடி தொழ முடியாது என்று சில அறிஞர்கள் சொல்வார்கள். எனவே அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், முஸ்தகீம் என்று வர வேண்டும். முஸ்தகீம் என்றால் பிழை, முஸ்தகீம் என்று வரக்கூடாது, முஸ்தகீம் என்று காஃப் வர வேண்டும். ரைட். அதிலே நடக்கக்கூடிய தவறுகள் அவ்வளவுதான், அதையும் நாங்கள் திருத்திக் கொள்வோம். அப்போ எப்படி சொல்ல வேண்டும்? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்ல வேண்டும். ரைட். அடுத்தது ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்று வர வேண்டும். இதிலேயும் இந்த சிராத்தாவுடைய சாதை சிலர்கள் சீனாக மொழிவார்கள், அதுவும் பெரிய தவறு இல்லை என்று நான் சொன்னேன். என்றாலும் அதையும் திருத்திக் கொள்ள வேண்டும். சிரா ராவ் கணமாக வர வேண்டும். தா, இந்த தாவையும் அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த சிராத்தையில் உள்ள தாவை போன்று கணமாக மொழிய வேண்டும். சில ஆட்கள் முந்தின தாவை சரியாக மொழிவார்கள், ரெண்டாவது தாவை பிழையாக்குவார்கள். அதாவது முதலாவது சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லி போட்டு ரெண்டாவது தாவிலே சிராத்தல்லதீன என்று வரும். அது தவறு. எனவே அதை திருத்திக் கொள்ள வேண்டும்.
சிராத்தல்லதீன அன்அம்த, அன்அம்த என்று இந்த ஹம்சாவும் ஐனையும் சிலாக்கள் குழப்பிக் கொள்வார்கள். ரெண்டையும் ஒரே சத்தத்திலே அல்லது ரெண்டையும் ஐன் சத்தத்திலே அப்படி சொல்லக்கூடாது. முதலாவது இருக்கிறது அ, ரெண்டாவது இருக்கிறது அ. அப்போ அன் அம்த அன் அம்த என்று அது வர வேண்டும். அன் அம்த. அதே போல் இந்த ஐனும் சிலாக்களுக்கு உச்சரிப்பிலே வராது. அன் அம்த அலைஹிம் என்பார்கள், அது தவறு. அன் அம்த அலைஹிம் என்று வர வேண்டும். அடுத்ததாக கைரில் மக்தூபி அலைஹிம் என்ற வார்த்தையிலேயும் தவறு நடக்கிறது. எப்படி சொல்ல வேண்டும் என்றால் கைரில் மக்தூபி அலைஹிம், கைரில் மக்தூபி அலைஹிம் என்று வர வேண்டும். இதில் ஏற்படக்கூடிய தவறு என்னவென்றால், இந்த கைனை உச்சரிக்கும் போது கைனை, அதாவது இது இஸ்திலாவுடைய எழுத்து என்று சொல்வார், அதை வாயை உயர்த்தி மொழிய வேண்டிய எழுத்துக்களில் ஒன்று. எனவே அந்த தவறு பெரும்பான்மையானாக்கள் செய்கிறார்கள். பெரும்பாலும் பழையாக்கள் அதிலே அந்த தவறு நடக்கிறது. அதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால் ஹொய்ரில் ஹொய்ரில் என்று வர வேண்டும். கைரில் என்று சொல்லும்போது அது இஸ்திலாவுடைய அந்த தன்மை இல்லாமல் போகிறது. எனவே அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அது பெரிய தவறு அல்ல என்றாலும் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் இந்த கைனும் அப்படித்தான் ஹொய்ரில் மக் மக் என்று வர வேண்டும். அடுத்தது வாது. வாதுடைய உச்சரிப்பினை நிறைய பேருக்கு பிழை வருகிறது. ஆனால் ஏற்கனவே வாதுடைய உச்சரிப்பை எமது வீடியோவில் தந்திருக்கின்றோம். அப்போ லாதை கட்டாயம் என்ன செய்யணும், திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்துல லாதுக்கு பதிலாக நம்ம வேறொரு வாவுடைய உச்சரிப்பை அல்லது லாமுடைய உச்சரிப்பை போட்டால் அது மக் லூபி என்று சிலாக்கள் சொல்வார்கள், மக் தூபி தூபி என்று லாவுடைய உச்சரிப்பிலே சிலாக்கள் சொல்வார்கள். எனவே அதை மாற்றி சரியாக வாதுடைய உச்சரிப்பிலே மக் தூபி என்று உச்சரிக்க வேண்டும். அதே போல் இந்த ஐனையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வலத்தாலின், வலத்தாலினை தான் பெரும்பான்மையானாக்களுக்கு பிழை வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இதில் முதலாவது இருக்கிறது லாம், அடுத்து இருக்கிறது வாது. எனவே இதை கவனித்து வலத்தாலீன் என்று வர வேண்டும். அது வலத்தோ. அப்போ இந்த சிலாக்கள் அதை லாதை இங்கே லாவுடைய உச்சரிப்பிலே அல்லது லாமை கணமாக உச்சரிக்கிற உச்சரிப்பிலே மூன்று விதமாக உச்சரிக்கக்கூடிய நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அது தவறு. அடுத்த வாதுக்கு இஸ்திதாலா என்று கொஞ்சம், அதாவது நீட்டி உச்சரிக்கக்கூடிய வலத்தோ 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 என்று அது வர வேண்டும். வலத்தாலீன். அடுத்தது லீன் என்ற வார்த்தையிலே அங்கே ஒரு மத்து இருக்கிறது. இதுக்கு மத்து ஆறுதலி சுக்குன் என்று சொல்வார்கள். வா என்பதிலே மத்து லாசிம் இருக்கிறது, அதிலே கட்டாயம் நீட்ட வேண்டும். எனவே இதை 6 ஹரக்கத்தரவு நீட்ட வேண்டும். அதை 2 அல்லது 4 அல்லது 6 அளவு நீட்டலாம். எப்படி நீட்ட வேண்டும்?
வலத்தாலீன் வலத்தா என்று வந்தாலும் பிழை. எனவே இது என்றால் இது இஸ்தியாலாவுடைய எழுத்து. எனவே போ என்று வாய் உயர்த்தி வர வேண்டும், லாமை சொல்லும்போது வாய் தாழ்ந்து வர வேண்டும். ஆக இவ்வாறாக இந்த பாத்திஹா சூராவிலே இருக்கக்கூடிய பிழைகள், பெரும்பாலும் நடக்கக்கூடிய பிழைகளை நான் இங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். எனவே இவற்றை திருத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை திருத்திக் கொள்வோம். திருத்திக் கொண்டவர்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வீடியோவை பல தடவை பார்த்து உங்களுடைய பிழைகளை தவறுகளை திருத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஓதல்களை எங்களுக்கு ஓடிய அனுப்பினால் நாம் எங்களால் முடியுமானவற்றை இன்ஷா அல்லாஹ் திருத்தி தருவோம். வல்ல அல்லாஹு தாலா எங்களுடைய திருக்குர்ஆனிலே நடக்கக்கூடிய தவறுகளை அவன் மன்னித்து எங்களுடைய ஓதல்களை ஏற்று அதற்கு நல்ல கூலி தந்து எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த திருக்குர்ஆனை எடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பையும் எங்களுக்கு தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.